தென்மேற்கு பிரான்சில் வாகனம் ஓட்டும்போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்துபவர்களுக்கு எதிராக கடுமையான புதிய தண்டனைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக நாற்பத்தி ஏழாவது பிராந்தியத்தில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இந்த விதிகளை மீறுவோருக்கு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் ஆறு மாத கால ஓட்டுநர் உரிம இடைநீக்கம் மற்றும் நூற்று முப்பத்தி ஐந்து யூரோ அபராதம் விதிக்கப்பட உள்ளது. இந்த நடவடிக்கையானது தேசிய அளவில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள தண்டனைகளுக்கு மேலதிகமாக மாவட்ட நிர்வாக அதிகாரிகளால் நேரடியாக அமுல்படுத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இத்தகைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்த லோந்த் பகுதியை தொடர்ந்தும் தற்போது நாற்பத்தி ஏழாவது பிராந்தியமும் இந்த வரிசையில் இணைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விபத்துகள் மற்றும் விதிமீறல்கள் சாதனை அளவை எட்டியுள்ளதே இந்த தீவிர முடிவுக்கு காரணமாகும். கடந்த ஆண்டில் மட்டும் இந்த மாவட்டத்தில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி பிடிபட்டுள்ளனர். கையடக்க தொலைபேசி பயன்பாட்டால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்த விபத்துகளால் இரண்டு உயிரிழப்புகள் இழக்க நேரிட்டுள்ளது. அத்துடன் நூற்று முப்பத்தி ஒரு பேர் காயமடைந்தனர். வீதி பாதுகாப்பு புள்ளி விவரங்களில் ஏற்பட்டுள்ள இந்த சரிவு அதிகாரிகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. புதிய விதிகள் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரவுள்ளன. அதற்கு முன்னதாக ஓட்டுநர்களை எச்சரிக்கும் வகையிலும் புதிய சட்டங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் ஜனவரி மாதம் முழுவதும் ஒரு பிரம்மாண்டமான விழிப்புணர்வு பிரசாரத்தை மாகாணம் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது.